அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வல் உத்வான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது இப்னு அப்துல்லா வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி வ அஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்புக்குரிய சகோதரிகளே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா எங்கள் அனைவர் மீதும் அவனுடைய அருளையும் அன்பையும் எங்கள் அனைவர் மீது சொரிந்தருள்வானாக என்று வேண்டியதன் பின்னால் என்னுடைய இந்த காணொலியை நான் ஆரம்பிக்கின்றேன். அதாவது இது எங்களுடைய சமூகத்திலே அடிக்கடி பேசப்படக்கூடிய விடயம், அடிக்கடி மக்களுக்கு ஞாபகப்படுத்தப்பட வேண்டிய விடயம் என்பதனால் நான் உங்களோடு சில இந்த தலைப்பிலே பேசலாம் என்று நினைக்கின்றேன். சில சோதனைகள் மனிதனை ஆட்கொண்டு விட்டன. மனிதன் அந்த சோதனையிலே சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றான். அதுதான் நோயாக இருந்து கொண்டிருக்கின்றது. தீராத நோய், கைவிடப்பட்ட நோய், மருந்து கண்டுபிடிக்கப்படாத நோய், இப்படியான பல நோய்களுக்கு மனிதர்கள் உள்ளாகி கொண்டிருப்பதை நாங்கள் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த நோயாளிகளுடைய விடயத்தில் நாங்கள் கரிசனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஸ்லிமு லில் முஸ்லிமி சித்துன், அதாவது ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய கடமை 6 என்றும் வருகின்றது, இன்னொரு ரிவாயத்தில் 5 என்றும் வருகின்றது. அதில் ஒன்றுதான் இதா மரில ஃபஉதுஹு, ஒருவர் நோயாளியாக ஆகிவிட்டால் அவரை நோய் விசாரிப்பது அவர் அடுத்த ஒரு முஸ்லீமுடைய பிற முஸ்லீமுடைய கடமை என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே எங்களுடைய கிராமத்தில் நோயாளிகள் இருந்தால், எங்களுடைய உறவுகளில் நோயாளிகள் இருந்தால், எங்களுடைய அயற்கிராமங்களில் நோயாளிகள் இருந்தால் அவர்களை நாங்கள் நோய் விசாரிப்பது பெரிய ஒரு இபாதத்தாக, பெரிய ஒரு சுண்ணாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நோயாளியை சுகம் விசாரிப்பது பெரிய பாக்கியமாக நாங்கள் கருத வேண்டும். அந்த பாக்கியம் எப்பொழுது எங்களுக்கு கிடைக்கின்றதோ அந்த தருணத்தை நாங்கள் மிஸ் பண்ணி விடக்கூடாது. அந்த தருணத்தை நாங்கள் பாவித்து கொள்ள வேண்டும். எங்களுடைய கிராமத்தில், எங்களுடைய குடும்பத்தில், எங்களுடைய அயல் கிராமங்களில் ஒருவர் நோயாளியாக ஆகிவிட்டார் என்று கேள்விப்பட்ட உடனே நாளைக்கு, நாளை மறுதினம், அடுத்த வருடம், அடுத்த மாதம் என்று பிற்படுத்தாமல் அவசரமாக அந்த நோயாளியை சுகம் விசாரித்து அவருக்கு ஆறுதல் சொல்லுவது எங்கள் மீது விதிக்கப்பட்ட ஒரு சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஆத மரீலன், யார் ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பதற்காக வேண்டி செல்லுகின்றார்களோ, நாதாஹு முனாதின், ஒரு மலக்கு வருகின்றார், வந்து என்ன சொல்லுகின்றார், அந்திப்த, நீங்கள் மணமாகிவிட்டீர்கள், வதாப மம்ஷாக்க, உங்களுடைய நடையும் மணமாகிவிட்டது, வதபவ்வஅத மினல் ஜன்னதி மன்சிலா, நீங்கள் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டி கொண்டு விட்டீர்கள் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, தொழுவது மாத்திரம் இபாதத்தல்ல. ஹஜ் செய்வது, தொழுவது, நோன்பு பிடிப்பது, குர்ஆன் ஓதுவது, அதே போன்று திக்ர் செய்வது, அதே போன்று சதக்கா ஜக்காத் கொடுப்பது, இது மாத்திரமல்ல இபாதத். நோயாளி நலம் விசாரிப்பதும் முக்கியமான ஒரு சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் அன்புக்குரியவர்களை, நோயாளியை நலம் விசாரிக்க செல்பவருக்கு இப்படியான நன்மை என்றால், ஒரு வீட்டிலே ஒரு நோயாளியை வைத்து கொண்டு 10 வருடம், 20 வருடம், 15 வருடம் இப்படியாக பல வருடங்கள் ஒரு நோயாளியை வைத்து பராமரித்தால், அந்த பராமரிக்கக்கூடிய மனைவிக்கும், கணவன் நோயாளியாகிவிட்டால் கணவனை 10 வருடம், 20 வருடம், 25 வருடம் அந்த கணவனை எந்த மன உளைச்சலும் இல்லாமல், எந்த ஒரு வெறுப்பும் இல்லாமல், எந்த ஒரு கோபமும் இல்லாமல் கணவனை, அந்த நோயாளியான கணவனை பார்க்கின்றால் அவளுக்கு எவ்வளவு நன்மைகள் அல்லாஹ் பொதிந்து கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். அதே போன்று ஒரு மனைவி நோயாளியாகிவிட்டால், ஒரு தாய் தந்தை நோயாளியாகிவிட்டால் பார்க்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, பார்க்கக்கூடிய கணவனுக்கு எவ்வளவு நன்மை இருக்கின்றது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதே போன்று அதிகமானவர்கள் நோயாளிகள் நிலையங்களை வைத்து நோயாளிகளை வைத்து பராமரிக்கின்றார்கள். அவர்களுக்கு எவ்வளவு நன்மை கிடைக்கும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்தில் ஒரு கணம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஆத மரீலன் அவு ஸார அஹல்லஹு ஃபில்லா, அதாவது யார் ஒரு நோயாளியை காலையில் நலன் விசாரிப்பதற்காக வேண்டி செல்கின்றார்களோ அவர்களுக்கு சல்லா அலைஹி சப்ஈன மலக், 70,000 மலக்குமார்கள் அவருக்கு இஸ்திக்ஃபார் செய்கின்றார்கள், அவருக்காக வேண்டி துஆ செய்கின்றார்கள் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று யார் ஒருவர் மாலையில ஒரு நோயாளி நலன் விசாரிப்பதற்காக வேண்டி வெளிக்கிளம்பி செல்வாரோ அவருக்கு காலையாகின்ற வரைக்கும் 70,000 மலக்குமார்கள் துஆ செய்து கொண்டே இருப்பார்கள் என்ற விடயத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.
அதோட மட்டுமல்ல, ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கின்றது. தாராளமாக நோயாளியை சந்திப்பது, நோயாளியுடைய சிறப்பு, நோயாளியை சந்திக்கச் செல்பவருடைய சிறப்பு தாராளமாக குர்ஆன் ஹதீஸிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, ஊதுல் மரீல வகுஃபுல் ஆனி வ அத்இமுல் ஜாஇ, அதாவது பசித்தவர்களுக்கு உணவளிப்பது, கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது, அதே போல நோயாளிகளை நலம் விசாரிப்பது, இதுவெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு சந்தர்ப்பமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு நாங்கள் அனைவரும் போட்டி போட்டுக்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். யாரு நோயாளியை நலன் விசாரிப்பதற்காக வேண்டி செல்லுகின்றார்களோ அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மைகள் எழுதப்படும், அவரோடு மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்ளுகின்றார்கள் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நோயாளிகளால் வைத்தியசாலைகள் தினந்தினம் நிறைந்து வழிவதை நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய கண்களால். அன்புக்குரியவர்களே, வைத்தியசாலைகள் அதாவது கட்டிடங்கள் அதிகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆனால் எத்தனை கட்டிடங்கள் அதிகரிக்கப்பட்டாலும் நோயாளிகளுடைய குறைவு இல்லை. நோயாளிகள் அதிகரித்து கொண்டே போகின்றார்கள். இந்த இன்றைய காலத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது கட்டில் இல்லாமல் கீழே எத்தனையோ நோயாளிகள் உறங்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் எங்களுடைய கண்களால் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வீட்டுக்கு ஒரு நோயாளி என்றும், வீட்டுக்கு இரண்டு நோயாளி என்றும், ஊருக்கு ஊர் நோயாளிகள் என்றும் அதிகரித்த வண்ணம் நோயாளிகள் இருந்து கொண்டிருக்கின்றது. தீராத நோயாளிகள். அதாவது நான் அண்மையில் முகப்புத்தகத்தில் பார்த்த ஒரு விடயம் என்னவென்றால் உண்மையிலே கவலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், களுத்துறை மாவட்டம் என்பதாக நினைக்கின்றேன். அந்த பிள்ளையுடைய தந்தை ஒரு திரிவில் ஓட்டக்கூடிய ஒருவர். அன்புக்குரிய சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மலம் யூரின் பேக் அவருக்கு மாற்ற வேண்டும். மலமும் யூரினும் அந்த பேக்குக்குள்ளே தான். முன்துவாரம் பின்துவாரம் அனைத்தும் எடுக்கப்பட்டு விட்டது. மலசல குடல்கள் அனைத்தும் எடுக்கப்பட்டு விட்டது. அந்த பையின் மூலமாகத்தான் அவருடைய சிறுநீரும் மலமும் அப்படியே வெளியே வருகின்றது. ஒவ்வொரு நாளும் பேக் மாற்ற வேண்டும், 3000 ரூபாய். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த பெற்றோர்கள் எங்கே போவது? அந்த திரிவில் ஓட்டக்கூடிய சகோதரர் எப்படி இதனை ஈடு செய்ய முடியும்? அவரால் ஈடு செய்ய முடியாது. இப்படிப்பட்டவர்களை ஒவ்வொருவரும் இனம் காண வேண்டும். இப்படி கஷ்டப்பட்டவர்களை ஒவ்வொருவரும் இனம் கண்டு அவர்களுக்கு உதவி செய்வது எங்களுடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. தீராத நோயாளிகள் நோயை குணப்படுத்த முடியும், ஆனால் அதிகமான தொகை தேவை என்று நாங்கள் பல விளம்பரங்களை பார்க்கின்றோம்.
மீடியாக்களை, அதாவது சோசியல் மீடியாக்களை திறந்தால் அன்புக்குரியவர்களே, இவருக்கு கிட்னி பழுதாகிவிட்டது, இவருக்கு புற்றுநோய், இவருக்கு இன்ன வருத்தம், இவருக்கு இன்ன வருத்தம், இவ்வளவு பணம் தேவை. அப்படி உண்மை தன்மையை நாங்கள் அறிந்தால் எங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த பணத்தை வைப்பிலிடுவது எங்களுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன் நாங்கள் இன்று நோயாளிகள் இல்லாமல் சுகதேகியாக இருக்கின்றோம், அவர்கள் நோயாளியாக இருக்கின்றார்கள். எனவே நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சதக்காவின் மூலம் அல்லாஹ் எங்களுக்கு நோய் வராமல் எங்களை அந்த சதக்காவின் மூலமாக தடுப்பான். அதனால் அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியான விளம்பரங்களை கண்டால் உண்மை நிலவரங்களை தெரிந்து நாங்கள் ஒவ்வொருவரும் கட்டாயம் நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படியே உதறி தள்ளிவிட்டு செல்லக்கூடாது. வைத்தியசாலையில் ஒருவர் அனுமதிக்கப்பட்டால் நாங்கள் நலம் விசாரிக்க செல்வது இப்பொழுது மிக மிக குறைவாக ஆகிவிட்டது. ஆரம்ப காலத்தில் என்னுடைய கிராமத்தில் நடந்த ஒரு செயற்பாடு என்னவென்றால், இருந்த ஒரு நல்ல ஒரு தன்மை என்னவென்றால், நாங்கள் மகரகமை தட்ட நாங்கள் வேன் பிடித்து நோயாளிகளை பார்க்க சென்றிருக்கின்றோம். கண்டி வைத்தியசாலைக்கு பல முறை எங்களுடைய கிராமத்தவர்கள் இருந்தால் பல முறை நாங்கள் சென்றிருக்கின்றோம், அப்படி வாகனம் பிடித்து. இப்படி இப்போது அந்த தன்மை இல்லாமலாகிவிட்டது, அந்த தன்மை குறைந்து விட்டது. அன்புக்குரியவர்களே, அந்த நல்ல தன்மைகளை ஒவ்வொரு கிராமங்களும் உருவாக்க வேண்டும். நோயாளிகளை நலம் விசாரிப்பதற்கு குடும்பம் மாத்திரமல்ல, நாங்கள் குடும்பத்துக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும். ஒருவர் நோயாளி ஆகிவிட்டால் அந்த குடும்பத்துடைய தலையில் மாத்திரம் அந்த பாரத்தை சுமத்தக்கூடாது. நாங்களும் ஊரில் உள்ள எல்லோரும், குடும்பத்தவர்கள் எல்லோரும் அந்த துக்கத்தில் பங்கெடுத்து கொள்ள வேண்டும், அந்த நோயாளியுடைய விடயத்தில் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். போட்டி போட்டு நான் நாளைக்கு போகின்றேன், நாளைக்கு நான் மாலையில் போகின்றேன், நான் காலையில் போகின்றேன் என்று போட்டி போட்டு கொண்டு ஊரவர்கள், கிராமத்தவர்கள், குடும்பத்தவர்கள் போவீர்கள் என்றால் அது அந்த குடும்பத்துக்கு, அந்த நோயாளியுடைய குடும்பத்துடைய பாரம் அப்படியே கீழே இறக்கப்படுகின்றது என்பதை ஒவ்வொருவரும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது இன்னொரு மிகவும் மோசமான ஒரு விடயம் எங்களுடைய சமூகத்திலே இருக்கின்றது. அண்மை காலமாக குடும்பத்திலே ஒருவர் நோயாளியாக ஆகிவிட்டால் என்ன செய்கின்றார்கள்? பார்க்க செல்வதற்கு ஒரு பிள்ளையால் ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் செல்ல முடியும், அடுத்த நாள் செல்ல முடியும். அப்படியாக ஒவ்வொரு நாளும் 2 முறை செல்ல முடியாது. என்ன செய்கின்றார்கள்? குடும்பத்திலே உள்ளவர்களுக்கு சொல்லுகின்றார்கள், பைக்குக்கு பெட்ரோல் அடித்து தருகின்றேன், போய் வாருங்கள் என்று கேவலமான வாசகங்களை செல்கின்றார்கள். இப்படி நடந்து கொள்வது ஆரோக்கியம் இல்லை என்பதாக, ஆரோக்கியமற்ற விடயம் என்பதாக நான் நினைக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த குடும்பம் பெட்ரோல் அடித்து தந்துதான நாங்கள் அந்த நோயாளியை பார்க்க செல்ல வேண்டும். ஏன் நாங்கள் அந்த நோயாளியை பார்க்க சென்றால் எங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று நினைத்து ஏன் எங்களால் பெட்ரோல் அடித்து எங்களால் செல்ல முடியாது? இப்பொழுது அந்த மோசமான ஒரு நிலைமை எங்களுடைய கிராமங்களில், எங்களுடைய ஊர்களில், எங்களுடைய சமூகத்துக்கு மத்தியிலே ஊடுருவி இருக்கின்றது. அந்த கல்ச்சர், அந்த கலாச்சாரம் இல்லாமலாக்கப்பட வேண்டும். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கேட்டார்கள், யார் இன்றைய தினம் மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம மரீலன், யார் இன்றைய தினம் நோயாளியை நலம் விசாரித்தீர்கள் என்பதாக கேட்டார்கள். அதற்கு பின்னால ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், யார் இன்றைய தினம் மன் அத்பா மின்குமுல் யௌம ஜனாசத்தன், யார் இன்றைய தினம் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் என்று கேட்டார்கள். அதற்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யா ரசூலுல்லாஹ் அன, நான் தான் என்று சொன்னார்கள். அதற்கு பின்னாலே யார் இன்றைய தினம் நோன்பு பிடித்திருக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கும் ஹசரத் பெருமான் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் நான் தான் என்று சொன்னார்கள். அதே போன்று யார் இன்றைய தினம் ஒரு பசித்தவருக்கு சாப்பாடு கொடுத்தீர்கள் என்று கேட்டார்கள். மன் அத்அம மின்குமுல் யௌம ஜாஇஅன். அதற்கு பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் அன, நான் தான் என்று சொன்னார்கள். அதற்கு பின்னால என்ன தெரியுமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரிடத்துல இந்த நாலு விடயமும் ஒரே நாளில், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அல்ல, ஒரே நாளில் 24 மணித்தியாலத்துக்குள்ளால யாரிடத்துல நோயாளியை நல விசாரிப்பது, நோன்பு பிடித்திருப்பது, அதே போன்று ஜனாசாவை பின்தொடர்வது, அதே போன்று ஒரு ஏழைக்கு பசித்தவருக்கு உணவளிப்பது, இந்த நல்ல நான்கு செயல்களும் யாரிடத்தில் ஒரே நாளில் நடைபெற்றிருக்கின்றதோ அவர் விரும்பிய சுவனத்தின் வழியாக சுவனம் செல்லலாம் என்ற நன்மாராயத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, தொழுவது மாத்திரம் இபாதத்தல்ல, நோன்பு பிடிப்பது, குர்ஆன் ஓதுவது, திக்ரு செய்வது, ஹஜ்ஜி செய்வது, அதே போன்று சதக்கா, ஜகாத், இவைகள் மாத்திரம் இபாதத்தல்ல. நன்மைகளை அள்ளி வாரி வழங்கக்கூடிய இபாதத்துக்களில் ஒன்றுதான் இந்த நோயாளியை நலன் விசாரிப்பது. எனவே நாங்கள் எங்களுடைய கிராமத்தில் அதிகமான நோயாளிகள் இருப்பார்கள். ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு பக்கத்து கிராமங்களிலும் அதிகமான நோயாளிகள் இருப்பார்கள். ஜனாசா வீடுகள் இருக்கும். ஜனாசா வீடுகளுக்கு சென்று அவர்களுக்கு ஆறுதலை சொல்ல வேண்டும். அதே போன்று நோயாளியுடைய குடும்பத்துக்கு குடும்ப நோயாளியுடைய வீட்டுக்கு சென்று, அதாவது ஓப்ப தூப்ப பேசாமல், அதை பற்றி துன்யாவுடைய விடயங்களை பற்றி பேசாமல், அவருக்கு நோயாளியோடு மறுமை சம்பந்தப்பட்ட அல்லாஹ் சம்பந்தப்பட்ட விடயங்களை பேச வேண்டும். நோயாளியுடைய குடும்பங்களுக்கு ஆறுதலை சொல்ல வேண்டும், நல்ல விடயங்களை சொல்ல வேண்டும். அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை, இவருடைய பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டித்தான் இந்த நோயை தந்திருக்கின்றான். இப்படியான நல்ல செய்திகளை சொல்லி ஆறுதலை சொல்லி நாங்கள் அவர் அந்த இடத்திலிருந்து விடை பெறுவதுதான் ஒரு முக்கியமான ஒரு சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே பேசப்பட்ட விடயத்தை வைத்து அமல் செய்வீர்கள் என்று எதிர்பார்க்கின்றேன். எனவே மறந்து போன கரை படிந்த ஒரு விடயத்தை உங்களுக்கு நினைவுபடுத்தியிருக்கின்றேன். எனவே இந்த பேசிய விடயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து அமல் செய்யுமாறு பணிவன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.